அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எட்டு தொகை நூல்களில் ஒன்றான பதிற்றுப்பத்து அதனுடைய கருத்துக்களை நம்ம எக்ஸாமுக்கு தேவையானது என்பதை பார்க்க இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
Rest in peace!
பதிற்றுப்பத்து எட்டு தொகை நூல்களில் அகவற்பாவால பாடப்பட்ட இரண்டாவது புறப்பொருள் கூறக்கூடிய நூலாக இந்த பதிற்றுப்பத்து கூறப்படுகிறது. அது மட்டும் இல்லாம 10 புலவர்கள், ஒரு புலவர் 10 பாடல் முழுவதும், அதாவது ஒவ்வொரு சேர மன்னர்களுக்கும் 10 பாடல்கள். அப்ப 10 சேர மன்னர்களுக்கு 10 புலவர்கள், ஒருவருக்கு 10 பாடல்கள் என்ன 100 பாடல்கள் கொண்ட இந்த நூல் பதிற்றுப்பத்து. இது அகவற்பாவால பாடப்பட்ட எட்டு தொகை நூல் இருக்கக்கூடிய இரண்டாவதான நூல் இது. இது முழுவதும் சேர மன்னர்களின் பெருமையை கூறுவதாக இருக்கிறதுனால இந்த நூல், இந்த பதிற்றுப்பத்து முழுவதும் பாடான் திணையால் அமைந்துள்ள ஒரு நூல் இது. எட்டு தொகை நூல்கள்ல ஒரே ஒரு திணையால அமைந்த நூல் வந்து பதிற்றுப்பத்து. பாடான் திணையாலே முழுவதுமாக பாடப்பட்ட ஒரு நூல் இது. ஒவ்வொரு பாட்டினுடைய முடிவிலும் பார்த்தோம் அப்படின்னாக்க துறை, வண்ணம், தூக்கு, அதாவது இசை. ஸோ இந்த குறிப்புகள் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய, அதாவது எட்டு தொகை நூல்கள் இருக்கக்கூடிய மற்ற புத்தகங்கள்ல, மற்ற நூல்களில் பார்த்தோம் அப்படின்னா இசை பத்தின இருக்காது. ஆனா இந்த பதிற்றுப்பத்துல தான் ஒவ்வொரு பாடலின் முடிவிலும் அனைத்தும் கொடுக்கப்பட்டு இசை வந்து தூக்கு இசை கொடுக்கப்பட்டிருக்கும். அப்படி பார்க்கும்போது பதிற்றுப்பத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பாடலும் இசையோடு பாடப்பட்டிருக்கு அப்படிங்கிறது நம்மளால தெரிஞ்சுக்க முடியுது. சரிங்களா? அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொரு 10 பாட்டு முடிவிலையும், 10 பாட்டு முடியுது, 10 பாட்டு முடிவுல பதிகம் என்ற ஒரு கொடுக்கப்பட்டிருக்கு. ஒவ்வொரு 10, நம்ம ஏற்கனவே நம்ம பார்த்தோம், ஒவ்வொரு 10 பாட்டும் முதல் 10 பாட்டுகள் வந்து ஒரு சேர மன்னரை குறிக்கிறது. அப்போ அந்த முதல் 10 பாட்டினுடைய முடிவுல பதிகம் அப்படிங்கிற ஒரு பேரா கொடுக்குறாங்க அப்படின்னாக்க அது என்னவா இருக்குன்னா அந்த சேர மன்னர்களின் முழு விவரத்தையும் எடுத்து கொடுப்பதாக இருக்கும். அதனால இது வந்து ஒரு சேர மன்னர்களை பற்றிய கூறக்கூடிய வரலாற்று நூலாகவே இதை பார்க்கப்படுகிறது. பிற்காலத்துல அரசர்களின் மெய்கீர்த்தி அப்படின்ற நூல்கள் எல்லாம் வந்து நம்ம வெளிவந்து பார்த்திருப்போம். அதற்கு அடிப்படையாக கூட இது இருக்கு. அது மட்டும் இல்லாம பாடலில் சிறந்து விளங்கும் வரியாலேயே இந்த நூலுக்கு வந்து பெயர்கள் வந்து வைக்கப்பட்டிருக்கு. சரிங்களா? ஸோ அடுத்த வீடியோவில் அடுத்த புத்தகத்தினுடைய முக்கியமான கருத்துக்களை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.